அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாளைய நாள் நமக்கு விஜயதசமி இருக்குது. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை வந்து வீட்டில் வந்து வழிபாடு செய்வோம். நம்ம வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு படிப்பில் அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, மேலும் ஞாபக மறதி அதிகமாக இருக்குது, மார்க் வந்து ரொம்ப கம்மியாக வாங்குறாங்க அப்படிங்கும்போது இந்த 2 நாள், அதாவது இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ, இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம அவங்களுடைய ஸ்கூல் பேக்கில் போட்டு வைப்பதன் மூலமாக அவங்களுக்கு படிப்பில் வந்து இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும், மார்க் வந்து அதிகமாக வாங்குவாங்க. இது வந்து அனுபவ உண்மை அப்படின்னே வந்து சொல்லலாங்க. இது குறித்து தெளிவான விளக்கத்தோட வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து இந்த 2 நாள் அதை செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க நல்ல மதிப்பெண்கள் வந்து எடுப்பாங்க. அடுத்ததாக நாளைய நாளில் நமக்கு அபிஜித் நட்சத்திரம் இருக்குது. நீங்கள் மற்ற நாட்களில் வேண்டி உங்களுக்கு பலன் கிடைக்காவிட்டாலும் இந்த முறை ஒரு குறிப்பிட்ட பொருளை கையில் வச்சுட்டு வேண்ட சொல்லியிருந்தேன். அது என்னென்னு பார்த்து நீங்கள் வாங்கி வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் 10 நாளைக்கு முன்னாடியே வீடியோ வந்து போட்டிருந்தேன். பரவாயில்ல, இன்னும் டைம் இருக்குது. இப்போவும் கூட நீங்கள் அந்த வீடியோ பார்க்கலன்னா பார்த்துட்டு அந்த பொருள் வாங்கி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த முறை உங்களுக்கு இந்த கோரிக்கையானது நிறைவேறும். குறிப்பாக பண தேவை வந்து பூர்த்தியாகும். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு அக்டோபர் மாதத்தின் முதல் தேதி புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மேலும் இந்த புதன்கிழமை மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் சரஸ்வதி பூஜை இருக்கிறது இன்னும் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்தின் முதல் தேதி என்றும் பணவரவுக்காக நம்ம ஒரு சில பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நிச்சயம் வந்து நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும். மாதம் முழுக்க பணவரவுக்கு எந்த ஒரு குறையும் ஏற்படாது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதன்படி பார்க்கும்போது மாதத்தின் முதல் தேதியான இன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் உங்களுடைய பர்ஸில் வச்சிங்கன்னா பணம் நிரம்பி வழியும் அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருடைய வீட்லேயும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி இலை செடி வந்து இருக்கும் இல்லையா, அதுதான். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் எங்கேயாவது ரோட்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கிறது நல்லது. ஒரே ஒரு கற்பூரவள்ளி இலை கிடச்சிச்சு அப்படின்னா கூட போதுமானதாக இருக்கும். இது மகாலட்சுமி கடாட்சம் பொருந்தியது அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதில் ஒரே ஒரு இலையை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு பச்சை நிறத்தில், நீல நிறத்தில் அல்லது சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இலையை முன்னாடியே வந்துட்டு நீங்கள் பறிச்சிட்டிங்க அப்படிங்கும்போது அதை நீங்கள் தண்ணீரில் கழுவி க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லை வீடியோ வந்து ரொம்ப லேட்டாக தான் பார்க்குறீங்க, அதாவது இந்த நாள் முடியும் போது தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் கழுவிட்டு இருந்தீங்கன்னா அது உலர்வதற்கு டைம் எடுத்துக்கும். அதனால் நீங்கள் ஜஸ்ட்டு அது மேலே இருக்கிற டஸ்ட்டை மட்டும் போக்குனீங்க அப்படின்னாவே போதும். இப்போ இந்த பேனா, இந்த இலை, இது ரெண்டையும் எடுத்தாச்சு இல்லையா? இது கூட நமக்கு ஒரு சில பொருட்கள் வந்து தேவைப்படுது. இப்போ முதல்ல இந்த பேனா பயன்படுத்தி இந்த இலையில நம்ம முக்கியமான ஒரு சிம்பல் வந்து வரைய போகிறோம். இது அபரிமிதமான பணவரவை மாதம் முழுக்க நமக்கு ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த சிம்பல் குறித்து தெரியும். புதுசாக பார்க்குறவங்க தெரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே இந்த சிம்பலை நம்மளுடைய சேனலில் முதல் தேதி அன்னைக்கு வந்து போடுவது வழக்கம். இப்போ இதை வந்து நம்ம கற்பூரவள்ளி இலையில வந்துட்டு வரைஞ்சிக்கணும். நல்லா எந்த அளவுக்கு திக்காக வரைய முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா டார்க்காக வந்துட்டு இதை நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதே சிம்பிளையே உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி, அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த தம் ஃபிங்கர் கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதியிலையும் வரைஞ்சிக்கிறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு பச்சை நிற பேனாவை பயன்படுத்துங்க. அது இல்லைன்னா வேணால் ப்ளூ கலர் அல்லது ரெட் கலர் வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ இலையிலையும் வரைஞ்சாச்சு, கையிலையும் வந்து வரைஞ்சாச்சு. அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பண வரவு அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அப்போ 1 ரூபாய் காசோ அல்லது 5 ரூபாய் காசோ வந்து எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் 5 ரூபாய் காசை பயன்படுத்துறது இன்னும் சிறப்பு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புதன் பகவானுக்குரிய நாளாக இருக்குது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது 5. அதனால் நம்ம இந்த 5 ரூபா காசு எடுத்துக்கிறதும் சிறப்பு. இதை எடுத்துகிட்டு முன்னாடி சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. அடுத்து இந்த காசில் முடிவில்லாத பணவரவை தரக்கூடிய இன்ஃபினிட்டி சிம்பல் இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. கையிலையும் இலையிலையும் பணவரவுக்கான சிம்பல் போட்டுக்கிறோம். இன்ஃபினிட்டி சிம்பலை இந்த 5 ரூபா காசில் வந்து போட்டுக்கிறோம். அடுத்தது ஒரு துளி அளவுக்கு பெருஞ்சீரகம்னு சொல்லக்கூடிய சோம்பு வந்து நம்ம எடுத்துக்கணும். நல்ல பச்சை நிறத்தில் இருக்கும், நல்ல நறுமணம் மிகுந்ததாக இருக்கும். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம சிம்பல் வந்து கையில் வரைஞ்சிருக்கோம், இந்த இலையிலையும் வரைஞ்சிருக்கோம் இல்லையா? இப்போ இந்த இலையில இந்த சிம்பல் வரைஞ்சதுக்கு மேலேயே இந்த 5 ரூபா காசையும் இந்த சோம்பையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் தூக்கி கையில் நம்ம அந்த சிம்பல் வரைஞ்சிருக்கோம் பாருங்கள், அங்கே வந்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி I attract more money, I received more money, இந்த மாதிரி வந்து மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், நான் அதிக அளவில் பணத்தை பெறுகிறேன், இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். மேலும் எவ்வளவு பணம் இருந்தால் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்குமோ அந்த அளவுக்கு பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி அப்படியே வந்து இமேஜினும் பண்ணுங்கள். கண்டிப்பாக விசுவலைஸ் பண்ணணும். இப்படியெல்லாம் பண்ணி முடித்த பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருங்க. இது மாதிரி 2-3 ரெடி பண்ணி உங்கள் கணவருடைய பர்ஸில், பசங்க வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுடைய பர்ஸில், பீரோவில் இப்படி கூட நீங்கள் வந்து வைக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இது ஒரு 2 வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதன் பிறகு இந்த இலை ரொம்ப வாடிடும். அதனால் 2 வாரம் கழித்து இந்த இலையை நீங்கள் கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இந்த சோம்பும் 5 ரூபாவும் மட்டும் அப்படி இந்த ஒரு மாதம் முழுக்க உங்கள்கிட்டயே இருக்கட்டும்.
ஒரு மாதம் கழித்து வேணும் இந்த வந்து மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு இந்த காசை பயன்படுத்திக்கோங்க. சோம்பை எங்கேயாவது கால் படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. கையில் இந்த சிம்பல் வரைஞ்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்க இந்த நாள் முழுக்க எத்தனை முறை இந்த சிம்பலை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். அத்தனை முறை மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். பணம் உங்களை தேடி வர மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். மாதத்தின் முதல் தேதி அன்றைக்கி பண்ணக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு முடிவில்லாத பண வரவை கொடுக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.